Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலே வந்துட்டு எந்த கெமிக்கலும் சேர்க்காத குங்குமம் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குங்குமம் செய்ய தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலே வந்து கிடைக்கும். இதுக்காக வந்து நான் அரை கிலோ பூசு மஞ்சள் வந்து வாங்கியிருக்கேன். அரை கிலோ பூசு மஞ்சளுக்கு இருபது எலுமிச்சை பழம் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்காரம், இது வந்து ஐம்பது கிராம் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது இது வந்து படிகாரம், இதுவும் வந்து ஐம்பது கிராம் வந்து தேவைப்படும். வாசல்லாம் கட்டி தொங்க விடும் இல்லையா, திருஷ்டிக்காக அந்த படிகாரம் தான் இது. அதுக்கப்புறம் வாசனைக்காக தாழம்பூ எசன்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். நல்ல தரமான மஞ்சளாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சளை வந்து உரலில் போட்டுட்டு ஒன்று ரெண்டுமா வந்து இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக இதை போல் வந்து இடிச்சுக்கிட்டால் போதும். இப்போ இந்த அரை கிலோ மஞ்சளும் நான் ஒன்று ரெண்டுமா வந்து இதை போல் வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். கடையில் வந்து நம்ம மஞ்சள் தூளாக வாங்கியும் நம்ம இந்த குங்குமத்தை வந்து செய்யலாம். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல மஞ்சளாக இருக்குன்றது நமக்கு தெரியாது. இப்போ இந்த ஐம்பது கிராம் படிகாரத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜார்லேயும் போட்டு பண்ணலாம். நான் வந்து இந்த உரல்லே வந்து போட்டு இடிச்சிக்கிறேன். அதே போலவே இந்த வெண்காரத்தையும் வந்து பொடி பண்ணிக்கிறேன். வெண்காரன்றது வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயாஸில் வந்து இருக்கிற தண்ணி வந்து கட்டியாகி அதுதான் வந்து இந்த கல்லாக வந்து மாறுது. வெண்காரம் படிகாரம் ரெண்டுலேயுமே வந்து நிறைய வந்து மருத்துவ குணம் வந்து இருக்குது. அதனால் நமக்கு குங்குமத்தில் சேர்க்கறதுனால நல்லது தான். குங்குமம் வந்து நெத்தியில் நம்ம வைக்கக்குள்ளே எதுவும் ஸ்கின் அலர்ஜி வராமல் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து செய்யக்குள்ளே நமக்கு குங்குமம் வந்து நல்ல கலராக கிடைக்கும். கடையில் விற்கிற குங்குமத்தை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்குள்ளே அதில் கலருக்காக வந்து கெமிக்கல் வந்து சேர்ப்பாங்க. அதனால் நமக்கு நெத்தியில் வந்து அலர்ஜிலாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலே வந்து குங்குமத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இருபது எலுமிச்சை பழத்தையும் நல்லா வந்து புழிஞ்சி ஜூஸ் எடுத்து அந்த ஜூஸில் வந்துட்டு இந்த மஞ்சள், படிகாரம், வெண்காரம் இது எல்லாத்தையும் வந்து ஊற வைக்க போகிறேன். இதை செய்யறதுக்கு நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். பிளாஸ்டிக் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மண் பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கலாம். சில்வர் வந்து அந்த அளவுக்கு நல்லதில்லை. இப்போ இந்த மஞ்சள்லேயே வந்துட்டு படிகாரம் வெண்காரம் பொடியும் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லெமன் ஜூஸை வந்து ஃபுல்லாக வந்து முழுகிற அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மஞ்சள் வந்து பார்க்க எல்லோ கலரில் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு நல்லா வந்து இந்த லெமன் ஜூஸில் வந்து ஊற ஊற நம்மளுக்கு சிவப்பு கலரில் வந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தாழம்பூ குங்குமம் வந்து மெரூன் கலரில் கிடைக்கும் இல்லையா, அதை போல் வந்து இருக்கும் கலரு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடுறது கூட ஸ்டீல் பாத்திரம் வந்து யூஸ் பண்ண வேணாம், மரக்கரண்டி வந்து வச்சுக்கலாம்.
இப்போ இது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நான் மூடி வைக்கிறேன். இந்த லெமன் ஜூஸ்லாம் வந்து நல்லா அந்த மஞ்சளில் வந்து இறங்கட்டும். அடுத்த நாள் திறந்து பார்க்கலாம். ஓரளவு வந்து ஜூஸ் வந்து மஞ்சள் வந்து இழுத்துட்டு இருக்குது. இதை அப்படியே வந்து நம்ம கொண்டு போய் வெயிலில் வந்து வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்ல வெயில் சீசன்றதுனால நம்ம இந்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸ்லாம் வந்து இழுத்துட்டு கொஞ்சம் கலரும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த லெமன் ஜூஸ் நல்லா வந்து இழுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி பரவாயில்ல வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலர் வந்து மாறிடுச்சு, நல்லா மெரூன் கலர் வந்துடுச்சு. இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிஷினுக்கு வந்து எடுத்துகிட்டு போகக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இதை அரைச்சி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும், அதுக்கப்புறம் வேறு எதுவும் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து வீட்டிலே வந்து அரைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உரல்ல போட்டு கொஞ்சம் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். மிஷினில் அரைக்க மாட்டேன்னு சொன்னதுனால நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படி ட்ரை பண்ணலான்னா, நம்ம மஞ்சள் வந்து நல்லா வாங்கினதுக்கப்புறம் நல்லா வந்து காய வச்சுட்டு மஞ்சளை முதல்ல வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெண்காரம், படிகாரம், லெமன் ஜூஸ் எல்லாம் சேர்த்து அந்த மஞ்சள் பொடியில் கலந்து வெயிலில் காய வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ கையில் வந்து இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்தது. கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மெரூன் கலர் வந்து கிடச்சிது. இதில் வாசனைக்காக இன்னும் எதுவும் சேர்க்கலை. அப்படி இருந்துமே வந்து நல்ல அந்த மஞ்சள் லெமனோட வாசனை நல்லா இருந்தது. இப்போ இது வந்து நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு நெத்தியில் வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து நெத்தியில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதுக்காக வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா இதில் வந்து கொஞ்சம் நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா கிளறி வைக்கலாம். இப்போ இந்த அரை கிலோ மஞ்சளுக்கு வந்து ஐம்பது கிராம் நெய், ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து கிளறுனா நல்லது. ஒரேடியாக வந்து ஊற்றிட்டோம்னா அங்கங்கே வந்து கட்டி கட்டி ஆகிடும். இது வந்து நல்லா கிளறிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே இந்த பிளேட்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து போட்டு வச்சுக்கலாம். தாழம்பூ எசன்ஸ் வந்து கிடச்சிதுன்னா இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் தாழம்பூ எசன்ஸை. அதை வந்து எடுத்து பார்த்தப்போ அதில் வந்து கொஞ்சம் கெமிக்கல் வந்து போட்டு இருக்குது. அதனால் வந்து நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணலை. நம்ம வீட்டிலே வந்து இவ்வளோ அழகாக வந்து செஞ்சுட்டு அதில் வந்து கெமிக்கல் வந்து வாசனைக்காக ஆட் பண்ணக்கூடாது. அதனால் நான் வந்து சேர்க்கலை. இப்போ அந்த நெய்யும் நல்லெண்ணெயும் வந்து கலந்ததுனால கொஞ்சம் வந்து கையில் வந்து ஒட்டுது.
இப்போ இது ஒரு நாள் அப்படியே வந்து காற்றுல வந்து காய வச்சுட்டு நம்ம நெத்தியில் எடுத்து இட்டுக்க ஆரம்பிக்கலாம். நம்ம கையாலே குங்குமம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம நெத்திலையும் வச்சுக்கலாம். பூஜைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாமிக்கு அர்ச்சனை பண்ணக்குள்ளே இந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.